நல்லது செய்யாதுன்னு சொன்னாங்க. அது மாதிரி அவர் ஒரு நாளே இன்னைக்கு எல்லா விஷயத்தையுமே முடிவு பண்ணும். அந்த நாள் முடிவு பண்ணலாம், இன்றைக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் முடிவு பண்ணும். அந்த நட்சத்திரம் முடிவு பண்ணதுக்கு ஒருத்தர் கேள்வி கேட்கிற நேரத்துக்கு அந்த லக்னம் முடிவு பண்ணும். அந்த லக்னத்தினுடைய புள்ளி நவாம்ச லக்னம் முடிவு பண்ணும். இப்படி அவர் சொன்னார். இதுதான் அவருடைய பிரசன்னத்துல அவருடைய அவருடைய இதுல முக்கியமானது. அடுத்தபடியா அவர் கண்டுபிடிச்சது, ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானா அப்படின்னு கேட்டால் நம்ம உடனே அவர் ஜாதகம் இருந்தால் நம்ம ஜாதகத்தை பார்ப்போம், இல்லைன்னா ஒரு பிரசன்னம் போட்டு பார்க்குறோம். அப்போ பிரசன்னத்தில் அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தொம்பதுக்குள்ள ஒரு சிஸ்டத்தை வச்சார். அந்த சிஸ்டத்தை சொன்னால் நீங்கள் இந்த கிளாஸ் முடிஞ்சிடும், அதனால் அதுக்குள்ளேயே நான் வரல. அதுக்கு டூ ஃபார்ட்டி நைன்னு பேர். அந்த டூ ஃபார்ட்டி நைனுக்குள்ளே ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பதுக்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லி நம்பருக்குரிய சார்ட்டை போட்டு எஸ் ஆர் நோ, நீங்கள் செலக்ட் ஆவீங்க செலக்ட் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் கண்டுபிடிச்சது நமக்கெல்லாம் தெரியும். பாரம்பரியத்தில் என்ன படிச்சிருக்கோம்? உபஜயஸ்தானம்ங்கிற ஒரு விஷயத்தை படிச்சிருக்கோம். அவர் ஒன்றும் கேபி ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல, நான் இப்பயே சொல்லிடுறேன். பாரம்பரியத்தை டெவலப் பண்ணார், அவ்வளவுதான். அந்த கௌரவத்தை டெவலப் பண்ணதை மிக பிரமாதமாக டெவலப் பண்ணார். அதுதான் நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு பெரிய வரம். அதுக்கு காரணம் அவர் வந்து ஒரு அம்பாள் உபாசகர் மட்டுமல்ல, உச்சிஷ்ட மகா கணபதியினுடைய ஒரு அருட்கடாட்சம் பட்ட ஒரு கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி இன்னொருத்தங்க உலகத்துல பிறக்கிறது இல்லை. அந்த அடிப்படையில பார்க்கும்போது அவர் வந்து நம்ம பாரம்பரியத்துல நம்ம பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் நம்ம வளரும் பாவம் வளரா பாவம், இதை அவரு கண்டுபிடிச்சாரு. அதாவது நம்ம பாரம்பரியத்துல உபஜயஸ்தானம் அப்படின்னு படிச்சிருக்கோம். இந்த உபஜயஸ்தானம் அப்படின்னாலே மூணு ஆறு பத்து பதினொன்னு இந்த உபஜயஸ்தானம். இதுதான் இந்த உபஜயம்னாலே இஸ் டெவலப்னு அர்த்தம், வளர்ச்சின்னு அர்த்தம். உபஜயம்னாலே வளர்ச்சின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இந்த உபஜய ஸ்தானத்தை ஒட்டி அவர் ஒன்று ரெண்டை இது பண்ணாரு. ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு பாதங்களை அவர் சேர்த்தாரு. ஆக பனிரெண்டு பாவங்கள்ல ஆறு பாவங்கள் வளரும் பாவமும் ஆறு பாவங்கள் வளரா பாவமும் அவர் சொன்னார். ஆக உபஜய ஸ்தானம்னாலே நம்ம பாரம்பரியத்துல நமக்கு தெரியும் வளர்ச்சின்னு அர்த்தம். அந்த வளர்ச்சியோட ஒன்று ரெண்டு இந்த பாவங்களை சேர்த்தார். ஆக பனிரெண்டு ராசிகள் அல்லது பனிரெண்டு பாவங்கள் அல்லது பனிரெண்டு வீடுகள், நம்ம பாவம்னே பேசுவோம். இந்த பன்னெண்டு பாவங்கள்ல கிட்டத்தட்ட ஆறு பாவங்கள், அதாவது ஒன்னாம் பாவம், ரெண்டாம் பாவம், மூணாம் பாவம், ஆறு, பத்து, பதினொன்னு, இதெல்லாம் வளர்ச்சியான பாவங்கள். பாக்கி எல்லாம் வளரா பாவங்கள். இந்த வளரா பாவங்கள்லாம் எதெல்லாம்னா நாலாம் பாவம், அஞ்சாம் பாவம், ஏழு, எட்டு, ஒன்பது, பனிரெண்டு, இந்த பாவங்கள்லாம் வளரா பாவங்கள்னு அவர் கண்டுபிடிச்சார்.
இதுதாங்க அவருடைய சிஸ்டம். அவருடைய சிஸ்டத்துல ஆளுங்கிரகங்கள், இந்த ஆளுங்கிரகங்கள் நமக்கு எல்லா விதமான விஷயங்களையும் சொல்லும். முக்கியமான கேள்விக்கு, பிரசன்னத்தை கேள்விக்கு ஒன்னுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு டூ ஃபார்ட்டி நைன் ஒரு நம்பர். அது இல்லாம அவர் வளரும் பாவம், வளரா பாவம், இதை வச்சு தாங்க அவர் பலன் சொன்னார். இது எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் அந்த இதுல வந்து உபநட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்தார். இந்த உபநட்சத்திரம் சப்லாடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல. இந்த சப்லாடு தேரி தான் மெயினா அவர் சொன்னதுக்கு காரணம். இந்த சப்லாடு அப்படின்னாலே அது என்ன அப்படின்னா, உங்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நமக்கு ஒருத்தருக்கு திசை எடுக்கிறோம், ஒரு திசை, அடுத்து புத்தி, அதுக்கப்புறம் அந்தரம். இதை அப்படி நம்ம எப்படி பார்க்குறோமோ, ஒரு ஒருத்தருக்கு திசை என்ன செய்யுது, புத்தி என்ன செய்ய போகுது, அந்தரம் என்ன செய்ய போகுதுன்னு பார்த்தாலே போதும். அதே தான் அவர் சொன்னார். அப்போ ஸ்டார்லாடு, சப்லாடு, சப்சப்லாடு இப்படி நிறைய அவர் பிரிச்சார். இதையெல்லாம் உங்களுக்கு சொன்னோம்னா ரொம்ப குழப்பம் வந்துடும். இங்கே ஒரு ஜாதகம் உங்கள்கிட்ட வருது, அதில் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் தேவை. நீங்கள் கேபியினுடைய ஒரிஜினல் படிக்கணும்னா அவரும் வந்து ஒரு நம்பர் சார்ட் போட்டிருக்கிறாரு. அந்த கேபி பிரகாரம் தான் நீங்கள் பலன் சொல்ல முடியும். ஆனால் நான் இங்கே உங்களுக்கு முழுமையான கேபியை நடத்தலை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஒன்றுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு டூ ஃபார்ட்டி நைன் பற்றி உங்கள்கிட்ட சொல்லி தரல. ஏன்னா அது ஒரு வாஸ்ட் அண்ட் வைடு சப்ஜெக்ட். அது எப்படி கண்டுபிடிக்குன்னு தெரிஞ்சாதான் அதை எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறது தெரியும். அதுக்குள்ளே போல. அதுக்கு அடுத்தபடியாக பிரசன்னம், இன்னைக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டானா அதுக்கான பதில்கள் அதுக்குள்ளேயே நான் உங்களுக்கு போகலை. அதே போல சப்லாடு, உப நட்சத்திரம், இந்த உப நட்சத்திரம் தான் டிசைடிங் அத்தாரிட்டி அப்படின்னு அவர் சொன்னார். ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, அந்த கேள்விக்கு அந்த ஜாதகத்துல உபநட்சத்திரம் எங்க இருக்கோ அதை சொன்னார். இந்த உபநட்சத்திரம்லாம் பிராக்சன் செகண்ட்ல கண்டுபிடிக்கிறது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா துல்லியமான பிறந்த ஜேதா ஜாதகம் வேணும், பெர்த்து ஜாதகம் வேணும். அப்ப துல்லியமான ஜாதகம் வேணும் அப்படின்னாலே நமக்கு வந்து என்ன வேணும்னா பிறந்த நேரம் ரெட்டிஃபிகேஷன் பண்ண தெரியும். அந்த பிறந்த நேரத்தையுமே அவர் வந்து என்ன பண்ணாருன்னா இதே மாதிரி தான் ரெட்டிஃபிகேஷன், பெர்த் டைம் ரெட்டிஃபிகேஷன்னே ஒரு சிஸ்டம் இருக்கு. அது பிரகாரம் ஜாதகத்தை கணிச்சாதான் நீங்க இந்த கேபி சாட்டையை முழுமையாக போட முடியும், போட்டு பலன் சொல்ல முடியும். இங்க நம்ம அதுக்கு அத்தனையும் வரல. ஆக பிறந்த நேரத்தை எப்படி சரி செய்யறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய பாடம். அதுக்குள்ள வரல. இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள்ள நம்பருக்குள்ள வரல. மற்றபடி சப்லாடுங்கிற ஒரு தியரிக்கு வரல. பிரசன்னம், அதாவது ரூலிங் பிளானட் ஆளும் கிரகங்கள்ங்கிறதுக்குள்ள ஒண்ணு வரல. இதுக்குள்ளெல்லாம் நான் உங்களுக்கு வரல. ஏன்னா இதெல்லாம் நமக்கு வந்து பெரிய சப்ஜெக்டு. இதையெல்லாம் படிக்கணும்னா நமக்கு நேரம் காலம் இதெல்லாம் பத்தாது. அதெல்லாம் ஆன்லைன்லேயும் கிளாஸ் எடுக்க முடியாது. பூரம் கணிதம், நீங்க கணிதம் தெரிஞ்சாதான் பலிதம் சொல்ல முடியும்.
நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக கேட்டுக்கிட்டே வாங்க. இந்த செஷன் இப்போ நமக்கு ஒரு பத்து முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பன்னிரெண்டு மணிக்கு, ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டு பத்துக்கு நம்ம முடிச்சுட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பின்னாடி நீங்கள் கேளுங்க. இடையில யாரும் கேட்கணுங்கிற அவசியம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சந்தேகங்களுக்கு அத்தனைக்குமே என் அறிவு கெட்டின வரைக்கும் என் அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி நான் உங்களுக்கு பலன் சொல்கிறேன். நான் எந்த சிஸ்டத்தையும் குறை சொல்லலைங்க. எல்லா சிஸ்டத்தையும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஆனால் எது பலன் சொல்கிறதுக்கு எளிமையாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் நான் சொல்ல வந்த விஷயம். ஆனால் இங்கே நான் சொல்கிறது என்னுடைய அனுபவம். கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியில் சப்ளாட் இல்லாமல் வெறும் ஸ்டார்லாட் நட்சத்திரத்தை வச்சுக்கிட்டு இந்த கேபியினுடைய வளரும் பாவம் வளரா பாவம் இதை வச்சு உங்களுக்கு எப்படி பலன் சொல்றது அப்படிங்கிறத தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு இருக்கேன். இதுல உங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை பத்தி நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஜாதகத்தை எப்படி ஆய்வு பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப என்னுடைய இப்ப நான் சொல்லக்கூடிய எப்படி பலன் பார்க்கறதுங்கிறதுல நீங்க இப்ப ட்ரெடிஷ்னலாக நிறைய விஷயங்கள் படிச்சிருப்பீங்க. அதுல படிச்சிருக்கும் போது முதல்ல இப்ப நம்ம படிக்கிறது ஒரு கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், ஒரு கிரகம் நீச்சம், இதை பத்தி நம்ம படிச்சிருப்போம். இது எல்லாரும் ஆரம்ப காலத்து பாடபாடம். நான் வந்து இன்னும் என்னுடைய ப்ரெடிக்ஷன்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு கிரகம் ஆட்சியா இருக்கு, ஒரு கிரகம் உச்சமா இருக்கு, ஒரு கிரகம் நீசமா இருக்கு அப்படிங்கிறதே நான் சொல்றது இல்லை. இன்னைக்கு வரைக்கும் நான் ஜாதகத்துல சொல்றது இல்லை. இதே தான் உங்களுக்கும் நான் சொல்றேன். பட் நீங்க ஆட்சியா இருக்கு உச்சமா இருக்குன்னு எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. அடுத்தபடியா ஆஸ்பெக்ட், பார்வை, அதுவும் நான் இங்க அதிகமா சொல்லலை. நீங்க உங்க பார்வையை நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்க தேவைப்பட்டா எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுலாம். நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லா கிரகத்துக்கும் பொது பார்வை ஏழாம் பார்வை. நீங்க குரு பகவான் எடுத்துட்டீங்கன்னா அவருக்கு சிறப்பு பார்வை அஞ்சு ஒன்பது. அப்ப குரு தான் இருக்க வீட்டுல இருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு. சனி பகவான் மூணு ஏழு பத்து பார்வை அவருக்கு இருக்கு. செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டு பார்வை இருக்கு. சுக்கிரனுக்கெல்லாம் ஏழாம் பார்வை பொது பார்வை, புதனுக்கு ஏழாம் பார்வை பொது பார்வை. இதெல்லாம் நமக்கு காமனா தெரியும். ராகு கேதுகளுக்கு பார்வை கிடையாது. நானும் ஆஸ்பெக்ட் பார்வை எடுத்துக்கிறது இல்லை. இங்க நீங்க இந்தியன் அஸ்ட்ராலஜிக்கு உள்ளவ இந்த பார்வைகளை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜில பார்வைகள் இருக்கு. அந்த பார்வைகளுக்கும் இந்தியன் அஸ்ட்ராலஜிக்கு உள்ள பார்வைகள் கிடையாது. நம்ம முதல்ல எத்தனை விதமான அஸ்ட்ராலஜி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம பார்க்கறது பாரம்பரியமான ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி. நம்ம முதல்ல எல்லாருமே மேக்சிமம் முதல்ல படிச்சு வர்றதே ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி. இப்போ நம்ம பார்க்கறது, இப்போ நம்ம சொல்றது ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி. ஸ்டெல்லர் மீன்ஸ் நட்சத்திரம். கேபியினுடைய பலனே ஸ்டெல்லர் தான். ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி தான் அவருடைய இது ப்ரெடிக்ஷனு. சில பேர் அதை சார ஜோதிடம்னு சொல்லுவாங்க, சில பேர் நட்சத்திர ஜோதிடம்னு சொல்லுவாங்க. நம்ம அதே நம்ம சார ஜோதிடம்னு சொன்னாலும் சரி, நட்சத்திர ஜோதிடம்னு சொன்னாலும் சரி, ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி நட்சத்திர இங்கிலீஷில் ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி. இது இல்லாமல் வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜிக்கு இருக்குது. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வை இந்த மாதிரி கிடையாது. ஒரு கிரகம் எத்தனை டிகிரியில் இருக்கோ அதுக்கு அடுத்த டிகிரி எத்தனை டிகிரியில் ஒரு கிரகம் இருக்கோ அதை ஒட்டி பலன். செக்ஸ்டைல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, செமி செக்ஸ்டைல், இப்படி நிறைய வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜி இருக்குது. நான் அதுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு போகலை, ஏன்னா ரொம்ப உங்களுக்கு குழப்பமாயிருங்கிறதுனால நான் படித்ததெல்லாம் உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதெல்லாம் உங்களுக்கு குழப்பத்தை தான் மிஞ்சும். பட் இதெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு அவுட்ரேட்டாக ஜோதிடம் படிக்கணும்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர் சொல்லுவார், நான் அந்த விஷயத்தை தான் உங்களுக்கும் திரும்ப சொல்கிறேன். ஜோதிடருக்கு ஜோதிட நான் மீட்டிங்கில் சொல்கிறதும் மேடையில் பேசும்போதெல்லாம் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறது உண்டு. ஜோதிடர்களுக்கு ஜோதிடம் தெரியுதோ இல்லையோ, என்னுடைய குருநாதர் அடிக்கடி சொல்லுவார், உலக அறிவு வேணும்பார். ஏன்னா இந்த உலக அறிவு நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாறி வரும் இந்த உலகத்தில் நம்ம நம்மளை பெரிய லெவலில் நம்ம நம்மளை டெவலப் பண்ணால் மட்டும்தான் நம்ம பெரிய லெவலில் நம்ம மற்றவங்களுக்கு பலன் சொல்ல முடியும். இல்லைன்னா பலன் சொல்ல முடியாது. இதை மறந்துடாதீங்க. ஸோ எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுறீங்களோ, உங்களுடைய அறிவை நாலேஜை டெவலப் பண்ணுறீங்களோ, அல்லது நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ, அதை ஒட்டி தான் நீங்கள் வர்ற கிளைண்ட்டுக்கு நீங்கள் பலன் சொல்ல முடியும். அதில் தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் அஸ்ட்ராலஜராக வர முடியும். நான் வந்து ஜோதிடம் படிக்கிறதுக்கு ஹாப்பிக்காக படிக்கிறேன், இல்லை ப்ரொஃபஷனலாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், எனக்கு இதுதான் வாழ்வாதாரமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நீங்கள் ரிசர்ச் ஓரியன்டாக தான் ஒவ்வொரு ஜாதகத்தையும் பார்க்கணும், பலன் சொல்லணும். அப்படி சொன்னால் மட்டும்தான் நீங்கள் நல்ல ஒரு சிறந்த ஜோதிடராக இருக்க முடியும். ஏன்னா நம்ம சொன்ன நம்ம ஒன்றும் கடவுள் இல்லை. முதல்ல பேசிக்கலாக தெரிஞ்சுங்க, ஜோதிடர் யாருமே கடவுள் இல்லை. ஆனால் நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், நம்ம தான் நமக்கு தான் தெரியும், நம்ம தான் பெரிய அறிவாளி, நமக்கு மிஞ்சின அறிவே யாருக்கும் கிடையாது. நேற்று மூணு மாசத்துக்கு முன்னாடி படித்த ஜோசியருக்கு இப்போ புக்கை தூக்குறவங்களுக்கும் அப்படிதான் இருக்கு, நாற்பது வருஷம் ஜோசியம் சொல்றவங்களுக்கும் அப்படிதான் இருக்கு. என்னுடைய குருநாதர் பி எஸ் ஐயர் என்ன சொன்னார்னா, ஐயாமிய ஸ்டூடெண்ட்டுன்பார், நான் இன்னும் மாணவன் பாரு. அவருடைய மாணவனாக நானும் அதே தான் சொல்றேன், நான் இன்னும் மாணவன் தான், ஆசிரியர் அல்ல. முதல்ல தெரிஞ்சுங்க. ஏன்னா ஒரு மீட்டிங்ல போடும்போது பேராசிரியர்னு போட்டாங்க. பேராசிரியர்னு போடும்போதே நான் சொன்னேன், பேராசிரியர் எதுக்கு போட்டீங்கன்னு. இல்லை நீங்க கற்றுக் கொடுக்குறீங்க அதனால பேராசிரியர் போட்டேன். எனக்கு பேராசிரியர் போனால் ஒரு யூனிவர்சிட்டி எனக்கு பட்டம் கொடுக்கணும். நான் எந்த யூனிவர்சிட்டிலையும் பேராசிரியர்னு பிஹெச்டி பண்ணல, எனக்கு எதுக்கு அந்த பட்டம் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டேன். அதனால பே சாதாரணமாக அபிராமி சேகரனே போட்டாங்க. அது மாதிரி இல்லாமல் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேராசிரியர் தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அது இல்லை. நாம படித்தது, நம்ம அறிவு திறந்தது ரொம்ப ரொம்ப கம்மி. ஜோதிடத்துல நம்ம ஜோதிடத்தின் தந்தை உங்களுக்கெல்லாம் தெரியும், பராசர மகரிஷி. அவரே சொன்னார், நான் கடல்ல வந்து ஒரு படகு தான் அப்படின்னு சொன்னார். நான் கடல்ல ஒரு முத்து எடுக்கிறதுக்கு அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது நாமெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஆட்கள், அதுலேயும் குறிப்பாக நான். ஆனாலும் கூட இந்த ஜோதிடத்துல ஏன் நான் வந்து இவ்வளோ தூரத்துக்கு ஒரு பெரிய லெவலில் முயற்சி பண்றேன், முயற்சி பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறதுக்கும் உங்களுக்கு ஒரு ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். அந்த காலத்துல நான் சின்ன வயசுல ஜோதிடம் பார்க்கும் போதெல்லாம் நிறைய பேர் அந்த ஜோதிடத்துலையும் சரி நாடி ஜோதிடத்துலையும் சரி எனக்கு மிகப்பெரிய அனுபவங்கள் உண்டு. அப்படி இருக்கும்போது அந்த காலத்துலலாம் யார் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, இவர் நல்லா படித்து பெரிய லெவலுக்கு வருவார், அரசாங்க உத்தியோகம் பார்ப்பார், நல்லா சம்பாதிப்பார், திருமணம் பண்ணுவார், வீடு காரெல்லாம் வாங்குவார் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இவர் ஜாதகம் பார்ப்பார், ஜோதிடம் சொல்வார், மற்றவங்களுடைய விதியை நிர்ணயிப்பார்னு சொல்லலை. அந்த காலத்துல ஜோதிடம் பெரிய ரகசியமாகவே இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் தேவ ரகசியமாகவே இருந்துச்சு. இன்னைக்கு ஜோதிடம் சீரழிஞ்சிட்டே இருக்கு. எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ நாம அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு காலம் வரைக்கும் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் தேவ ரகசியமா இருந்த காலங்கள் போய் இப்போ எல்லாருக்கும் எல்லா விஷயம் யூடியூப் வந்ததுனால நமக்கு ஈஸியாக கிடைக்குது. தகவல் தொடர்பு இருக்கிறனால நம்ம இப்போ இன்னைக்கு கூகுள் மீட்லேயே உட்காந்து அட்டன் பண்ற அளவுக்கு இருந்த இடத்துல இருந்தே கேட்குற அளவுக்கு வந்துட்டோம். அப்ப இந்த ஜோதிடத்தை எப்படி நம்ம அந்த நமக்கு சொல்லும் போது யாருமே இவர் ஜோதிடம் பார்ப்பார்னு சொல்லலை. ஆனா நான் இந்தியாவிலே மிகப்பெரிய குருநாதர் பி எஸ் ஐயர்ட்ட படிச்சு இந்தியாவிலே மிகப்பெரிய ஜோதிடர் பி கே எஸ் கிருஷ்ணமூர்த்தியினுடைய அந்த பலன்களை இன்னைக்கு வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய கிளைண்ட்ஸ் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருக்கு. நானே இந்த ஜோதிடத்தை பார்த்து கிரகத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டிருக்கேன், அதிசயப்பட்டிருக்கேன், பயந்து இருக்கேன். எத் இந்த குரு பயிற்சியில பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஜோதிடர்கள் இறந்து போயிட்டாங்க. ஏன்னா குரு எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவரோ அவ்வளவுக்கு எவ்வளவு கெட்டவர். இப்படி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு தன்மை உண்டு. நீங்க இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, என்னுடைய அனுபவம் உங்களுக்கு ஒரு படிப்பினையா இருக்கணும். எல்லாரும் நான் வந்து நேற்றுக்கு படிச்சவங்களாம் நான் பெரிய ஜோசியர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி யாருமே ஜோசியத்துல பெரிய ஆளு அப்படின்னே கிடையாது. இன்னும் ஐ ஆம் ஏ ஸ்டூடெண்ட், நான் இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கும் நிறைய புக்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எத்தனையோ பேருடைய ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் நடந்துச்சு ஏன் நடக்கலைங்கிறத பற்றியும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அடுத்தடுத்து உங்களுக்கு வகுப்புல நான் வந்து நம்ம எங்க தோப்போம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். எங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதும் நமக்கு இருக்கு. மெயினா நம்ம எல்லாருமே ஜோதிடத்துல நம்ம அறிவு கெட்டின வரைக்கும் சொல்லணும்னு தான் ஆசைப்படுவோம். நம்ம இங்கேயும் எப்படி எந்த அளவுக்கு சொன்னா ஒரு சிறந்த ஜோதிடர் வரும், அவங்களுக்கு வாழ்க்கை முழுதும் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம இப்ப இந்த இதுல பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இது வந்து ஒரு ஜூம் கிளாஸஸாக இருக்கிறதுனால, கூகுள் மீட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து பெரிய லெவலில் ஒரு சார்ட்டு போட்டு அனலைஸ் பண்ணுறதுங்கிறது முடியாத காரியம். இருந்தால் கூட இந்த அறிமுக வகுப்புல, இலவச வகுப்புல உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டா எப்படி பலன் சொல்றது, என்ன சொன்னால் சரியாக இருக்கும். இது முழுக்க முழுக்க நான் சொல்றதெல்லாம் கேபி